இந்த போட்டிங் போகிற அனுபவம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக மனசுலாம் அப்படியே ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்பயுமே வந்து லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி அனுபவிக்க கற்றுக்கிறணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீடு வேலை வீடு வேலை அப்படின்னு சொல்லி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம போக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியில் போயிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கணும். இப்போ அந்த மாதிரி தான் நாங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து வெளியில் வந்திருக்கோம். அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். அதில் வந்து இந்த போட்டிங் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் தான் போட்டிங் போகிறது. அதுவும் இந்த நடு கடலில் வந்து வானத்தையும் பூமியும் மட்டுமே பார்த்து நம்ம அதில் அந்த நேரம் வரக்கூடிய அந்த ஃபீலிங் இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்லவே முடியாது. நாங்கள் ஃபேமிலியோடு வந்து இந்த போட்டிங் போகிற அனுபவம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை தான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி வாங்க, நம்ம எப்படியெல்லாம் போயிட்டு போட்டிங் போயிட்டு எப்படி பண்ண எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சல்லியம்மன் கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம போட்டிங் போக போகிறோம். கடலில் போயிட்டு நம்ம பார்க்க போகிறோம். நீங்களே என் கூட வந்து என்ஜாய் பண்ண போகிறீங்க, வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்களோட சேர்ந்து இன்னைக்கு என்ஜாய் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. இந்த போட்டிங்கில் வந்து நிறைய விஷயம் நாங்கள் காட்டுறதுக்கு இருக்கிறோம். அப்போ தான் வந்து இதில் என்னென்ன விஷயங்களெல்லாம் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லா பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி வாங்க, இப்போ நாங்கள் போயிட்டு என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சுற்றி பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே போவோம்.
கட்டியா இருக்கு. எப்படி இருக்கு தண்ணிய? பைக் மாதிரி தான். அப்படியா? ஆட்டோ மாதிரி தான்.
எத்தனை மணி அண்ணா நேரம்? அண்ணா எத்தனை மணி நேரம்?
ஒன்னே ஒன்னே கால். பேசாம வந்து அப்படியே வர இப்படியே வந்து இறங்கி சாமி கும்பிட்டு என்ன என்ன இப்படி இதுல வந்து இறங்கி சாமி கும்பிட்டு லேசா போயிடலானே. ரோட் இருக்கா மேல ஏறுற கோயிலுக்கு?
அந்த சைடு தான் வரும்.
அழகா இருக்கு.
அண்ணே அண்ணே அப்படியே இருந்தே இருந்த பக்கம் பாருங்க, கீழே குரல்ஸை பாருங்க. அப்படியே இருந்தே இருந்த பக்கம் பாருங்க. அண்ணே கீழே பாருங்க, கீழே பாருங்க, நிலத்தை
அப்படி அவங்க அவங்க
இருந்த பக்கம் பாருங்க.
கீழே பாருங்க.
போட்டிங் வந்து சல்லி அம்மன் கோயிலிருந்து திருக்கோணேஸ்வரம் வரைக்கும் தான் வந்துகிட்டு இருக்கோம். ரொம்ப லாங். இப்போ நம்ம திருக்கோணேஸ்வரம் கோயில் கிட்ட வந்துட்டோம். ஆனால் நீங்கள் திருக்கோணேஸ்வரம் வீடியோ பார்த்தா தான் இங்கே காட்டுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். இதோ பாருங்க, நாங்கள் காட்ட போகிறோம் இந்த கல்வெட்டு இருக்கு. இதுதான் வந்து ராவணன் வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம மேலே வீடியோவில் பார்த்துருப்போம் திருக்கோணேஸ்வரத்துல. அந்த மேல் சைட்ல இருந்து பார்க்கும்போது இந்த கல் வெட்டு வந்து நமக்கு நல்லா தெரியும். அந்த வீடியோ பார்த்தா இது உங்களுக்கு புரியும்.
தண்ணியோட அழகே தனிதான்.
அந்த ராவணம் பட்டு அண்ணே சரி, ராவணம் பட்டு இதுதான் ராவணம் பட்டு பாருங்க.
இந்த இடத்துல தெரியக்கூடிய இந்த பெரிய கல்வெட்டு வந்து ராவணன் வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து நீங்க திருக்கோணேஸ்வரர் கோயில் வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தான் இந்த கல்வெட்டை பத்தி உங்களுக்கு புரியும். அதுல கூட நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி.
நேரம் வந்தாங்க கோயிலுக்கு.
இதோ பாருங்க, அந்த மலைக்கு மேல பெரிய ஒரு சிலை தெரியுது இல்லையா? அதுதான் வந்து திருக்கோணேஸ்வரர் கோயில் உள்ள சிவபெருமானோட பிரம்மாண்டமான சிலை. அதைத்தான் இப்ப நம்ம பாத்துக்கிட்டோம். இந்த இடத்துல தெரியக்கூடிய கோயில் தான் வந்து சல்லி அம்மன் கோயில். இந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு தான் நாங்க வந்து போட்டிங் ஸ்டார்ட் பண்ணோம் இதே இடத்துல இருந்து. இப்ப நம்ம ரிட்டர்ன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். சல்லியம்மன் கோயிலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சல்லியம்மன் கோயில் வீடியோ போட்டுக்கோம், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். போட்டிங் போயிட்டு இப்ப நம்ம கடலை சுத்தி எல்லாமே பார்த்தாச்சு. ரொம்ப பண்ணா இருந்துச்சு. இப்ப கரைக்கு வந்துட்டோம். கரையில வந்து நம்ம இறங்க போறோம்.
என்னண்டானா எது டூரு? ஆனா ஆறாவது போனால் ஆறு கிழக்கு வரும். ஆ ஓ ஆனா எத்தனை மணி நேரம்?
மக்களே, உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம madi youtube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ கவனிச்ச உங்க எல்லாருக்கும் நன்றி.